வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் அன்னாசி பழத்தில் நிறைந்திருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். அன்னாசி பழத்தில் ஏராளமான சத்துக்கள் காணப்படுகிறது. அன்னாசி பழத்தில் மேங்கனீஸ், ஃபோலேட், விட்டமின் சி மற்றும் தாமிரம் போன்ற ஏராளமான ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. இந்த பழம் வெப்பமான பகுதிகளில் காணப்படக்கூடிய பழம். ஸோ இந்த அன்னாசி பழத்தில் புரோமைலின் என்ற சத்துக்கள் காணப்படுது. இது புற்றுநோய் தடுப்பு, நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து ஆரோக்கியமாக பராமரிக்கிறது, குடலை வந்து ஆரோக்கியமாக வைப்பது போன்ற நன்மைகளை வந்து நமக்கு கொடுக்குது. அன்னாசி பழம் நம்முடைய செரிமானம் சார்ந்த பிரச்சனைகளுக்குமே சிகிச்சை அளிக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஸோ அன்னாசி பழத்தில் காணப்படக்கூடிய ஊட்டச்சத்துக்களால் கிடைக்கக்கூடிய நன்மைகளை பற்றி விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். நீரிழிவு நோய் குணப்படுத்தப்பட்டு மீண்டும் வராமல் தடுக்கப்படுவதற்கு அன்னாசி பழத்தை அளவோடு எடுத்துக்கலாம். அன்னாசி பழத்தில் நிறைய நார் சத்துக்கள், அதாவது ஃபைபர் வந்து காணப்படுது. இது டைப் ஒன் நீரிழிவு நோயை குறைக்கிறதுக்கு உதவி செய்யும். இந்த அன்னாசி பழம் ரத்த சர்க்கரையினுடைய அளவை மேம்படுத்துவதற்கு உதவிகரமாக இருக்கும். ஒரு நடுத்தர அன்னாசி பழத்தில் சுமார் பதிமூணு கிராம் அளவிற்கு நார் சத்துக்கள் காணப்படுது. ஆண்களுக்கு ஒரு நாளைக்கு வந்து தேவையான நார் சத்தினுடைய அளவு முப்பதுலேருந்து முப்பத்தெட்டு கிராம் அந்த நார் சத்துக்கள் தான், அதுதான் தேவை. பெண்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு இருபத்தி ஒன்றுலேருந்து இருபத்தைந்து கிராம் அளவுக்கு. ஸோ இந்த அளவுக்கு தான் பெண்களுக்கு வந்து நார் சத்துக்கள் காணப்படும். இதுல வந்து பார்த்தோம்னா அன்னாசி பழத்துலேருந்து இந்த சத்துக்கள் நமக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்குது. ஸோ அன்னாசி பழம் எடுத்துக்கொள்ளும்போது ஃபைபர் என்று சொல்லக்கூடிய இந்த நார் சத்து உங்களுக்கு வந்து கிடைக்க ஆரம்பிக்கிறது. ரத்தத்தில் இருக்கக்கூடிய சர்க்கரையினுடைய அளவு கண்ட்ரோலாக இருக்கும். நாளடைவில் அந்த சுகர் பிரச்சனை வந்து நீங்கள் விடுபடலாம். இப்போவே உங்களுக்கு சுகர் ப்ராப்ளம் வரக்கூடாதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இப்போ இருந்தே அன்னாசி பழத்தை வாரத்தில் ஒரு தடவையாவது உங்களுடைய உணவுகளை சேர்த்து சாப்பிடுங்க. பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், அந்த ரத்த அழுத்தம் தொடர்பான பிரச்சனைகளிலிருந்து விடுபடுவதற்கு அன்னாசி பழத்தை எடுத்துக்கலாம். அன்னாசி பழத்தில் பொட்டாசியம் சத்து நிறைய காணப்படுது. இதில் இருக்கக்கூடிய அதிகளவு பொட்டாசியம் சத்து ஹை பிபி என்று சொல்லக்கூடிய ஹை பிளட் ப்ரெஷர், உயர் ரத்த அழுத்தத்தை வந்து குறைக்க உதவிகரமாக இருக்கும். தேசிய உடல்நலம் மற்றும் ஊட்டச்சத்து பரிசோதனை கணக்கெடுப்பின்படி தினசரி பொட்டாசியம் தேவையாக நாலாயிரத்தி எழுநூறு மில்லி கிராமை பரிந்துரைக்கிறாங்க. அதில் அளவு வந்து பார்த்தோம்னா பொட்டாசியம் உட்கொள்வது இறக்கக்கூடிய அபாயத்தை வந்து பார்த்தோம்னா அதிக அளவு பொட்டாசியம் உட்கொள்வது இறக்கக்கூடிய அபாயத்தை இருபது சதவீதமாக குறைக்கும் அப்படின்றத குறிப்பிட்டிருக்காங்க. அதனால நீங்கள் பொட்டாசியம் சத்து நிறைந்திருக்கக்கூடிய அன்னாசி பழம் எடுத்துக்கிட்டீங்கன்னா பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், அந்த ரத்த அழுத்தம் தொடர்பான பிரச்சனைகள் வந்து விடுபடலாம். நரம்புகளில் இறுக்கம் இறுக்கம் எதுவும் இல்லாதால ரத்தம் வந்து நரம்புகள் வழியாக இயல்பாக பாய்ந்து இதயத்துக்கு போகும்போது மாரடைப்பு, பக்கவாதம் போன்ற அபாயம் இல்லாமல் நலமோடு இருக்கலாம். வயது தொடர்பான மாகுலர் சிதைவு நோய், அந்த நோயை கியூர் பண்ணுறதுக்கு அன்னாசி பழம் ஹெல்ப் பண்ணும். ஒரு நாளைக்கு மூன்று அல்லது அதற்கு மேற்பட்ட அளவுகளை நீங்கள் வந்து பார்த்தோம்னா சின்ன சின்ன பீஸாக அன்னாசி பழத்தை உங்களுடைய உணவுகளை சேர்த்து கொண்டே இருக்கும்போது கண்களில் ஏற்படக்கூடிய மாகுலர் சிதைவு அப்படின்ற அந்த நோய் வந்து தடுக்கப்படும். அன்னாசி பழத்தில் நிறைய அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்கள் காணப்படுது. விட்டமின் சத்துக்கள் மற்றும் தாதுக்கள் போன்றவையும் காணப்படுது. ஸோ கண் பார்வை வந்து உங்களுக்கு ஊட்டச்சத்து குறைபாடால ரொம்ப ரொம்ப லோவாக தெரியுது அப்படின்னாலே நீங்கள் வந்து அன்னாசி பழத்தை எடுத்துக்கலாம். அன்னாசி பழத்தில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் அந்த மாகுலர் டீஜெனரேஷன் ஏஎம்டி அபாயத்தை உங்களுக்கு வந்து குணப்படுத்தி மீண்டும் வராமல் தடுக்கும். ஸோ குறிப்பாக கண் பார்வை மங்குதல், மாலை கண் நோய் ஏற்படுவது, கண் விழிகளில் குறைவு ஏற்படுவது, விழிப்படலம் சேதமடைவது, இந்த மாதிரி எந்த பிரச்சனையுமே இல்லாமல் கண் பார்வையை கூர்மையாக வைத்துக் கொள்வதற்கும் கண்கள் சார்ந்த பலவிதமான பிரச்சனைகளை வராமல் தடுப்பதற்கும் நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த அன்னாசி பழம் வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப் பண்ணும். வயது தொடர்பான மாகுலர் சிதைவுக்கு போலவே வந்து பார்த்தோம்னா ஆஸ்துமா அபாயத்தை குறைக்கக்கூடியது நாம் எடுத்துக்கொள்ளக்கூடிய அன்னாசி பழம். அன்னாசி பழம், பாதாமி, மாம்பழம் போன்ற பழங்கள் வந்து பார்த்தோம்னா ஆஸ்துமா ஆபத்தை வந்து குறைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். எனவே ஆஸ்துமா அறிகுறிகளை குறைக்கிறதுக்கு நம்ம இந்த நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய இந்த அன்னாசி பழம் ஹெல்ப் பண்ணும். ஸோ குறிப்பாக அந்த மூச்சு திணறல் பிரச்சனை, இரவு நேரங்களில் நமக்கு ஏற்படக்கூடிய மூச்சு திணறல் பிரச்சனை, ஆஸ்துமா பிரச்சனை, இதை அத்தனையுமே சரி பண்ணுறதுக்கு அன்னாசி பழம் வந்து ஹெல்ப் பண்ணும். ஏன்னா அதுதான் நுரையீரலில் வந்து ஆரோக்கியமாக பராமரித்து நுரையீரல் தொற்று பாதைகளில் எந்த நச்சுக்கிருமிகளும் இந்த ஈடுபடாத வண்ணம் பாதுகாத்து கொண்டு, ஸோ குறிப்பாக அன்னாசி பழம் இந்த சுவாசம் சார்ந்த பிரச்சனைகள் வந்து நமக்கு விடுபட விடுபட வைக்கணுமே. செரிமான சக்தியை மேம்படுத்தக்கூடியது அன்னாசி பழம். அன்னாசி பழத்தில் ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்துக்கள் அதிக அளவில் காணப்படுது. இது செரிமானத்தை மேம்படுத்தி மலச்சிக்கலை தடுக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்கும். அதாவது நம்ம உணவுகளை சாப்பிடுவோம், அந்த உணவுகள் வந்து சாப்பிட்டதுக்கப்புறம் அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்படும். ஊட்டச்சத்து ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டதுக்கப்புறம் கழிவுகள் வந்து முறையான அளவில் வந்து நமக்கு வெளியேற்றப்படும். ஸோ குறிப்பாக வந்து பார்த்தோம் அப்படின்னா அதனால தான் நமக்கு அந்த செரிமானம் சக்தியெல்லாம் நமக்கு வந்து ஆரோக்கியமாக இருக்குது. அதாவது கழிவுகள், மலச்சிக்கல், சீரற்ற குடல் இயக்கமெல்லாம் நமக்கு எதுவும் இல்லாமல் ஊட்டச்சத்து மட்டும் அரைஞ்சு அன்னாச்சி பழத்துலேருந்து உறிஞ்சி கூட நலமோடு இருக்கிறத அதை எடுத்துக்கலாம். வீக்கத்தை குணப்படுத்துவதற்கு அன்னாச்சி பழம் வந்து ஹெல்ப் பண்ணும். அன்னாச்சி பழத்தில் புரோமெலின் என்ற சத்துக்கள் வந்து காணப்படுது. இது சருமத்தில் ஏற்படக்கூடிய வீக்கம், சிராய்வு போன்றவற்றை குணப்படுத்துறதுக்கு உதவிகரமாக இருக்கும். தொண்டை, மூக்கு மற்றும் காது அறுவை சிகிச்சை காயங்களை வந்து நமக்கு எடுத்து நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய அந்த அன்னாசி பழம் வந்து குணப்படுத்துது. சுளுக்கு, தசை நாண் அழற்சி போன்ற தசை காயங்களை வந்து குணப்படுத்துவதற்குமே புரோமலைன் வந்து உதவிகரமாக இருக்கும். ஸோ இதை நீங்கள் வந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அன்னாச்சி பழத்துலேருந்து இது உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். அதனால் அந்த அன்னாச்சி பழம் உங்களுடைய உடலில் வீக்கத்தை வந்து குறைக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ குறிப்பாக தொடர்ந்து உங்களுடைய உணவுகளில் வாரத்தில் ஒரு தடவையாவது அன்னாச்சி பழத்தை எடுத்துக்கொள்ளுங்க. அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களினுடைய அளவு அந்த மாதிரி இருக்குது. ஏன்னா அந்த அளவுகள் எல்லாமே உங்களுடைய உடலுக்கு நன்மைகளை கொடுக்கக்கூடியது தான். தொடர்ந்து நீங்கள் அன்னாச்சி பழத்தை எடுத்துக்கொண்டு அதில் இருக்கக்கூடிய நன்மைகளை மட்டும் பயன்படுத்தி கொண்டு ஊட்டச்சத்துக்களை பெற்றுக்கொண்டு நலமோடு இருங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.